இனி விடிய விடிய கொஞ்சம் படத்தை நித்திரையை கொள்ளணும் போல. இந்த நடுவில் எப்படி தான் நின்று பெட்ரோல் அடிக்க போகிறாங்கடா எனக்கு என்ன தெரியாது.
அப்படி பெட்ரோல் அடிக்க தேவையில்லை எனக்கு.
ஆ, நான் அடிக்க மாட்டேன்.
அப்படி பெட்ரோல்லாம் அடிக்க மாட்டேன்.
ஓ my God, அங்கால பக்கம் தான் ஃபுல்லாக இதாக தெரியுது. இந்த பேன் மறைக்குது. பாப்போம். முடிஞ்சாண்டா பெட்ரோல்? பெட்ரோல் முடிஞ்சா?
அடிச்சு முடிஞ்சு.
அடிச்சு முடிஞ்சேனே, அடிக்க மாட்டாங்களா நீ?
எந்த இடையில அடிப்பாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்க பழைய மாதிரினே. சரி, நீ நிப்பா.
கம்ப்ளைண்ட் பண்ணுங்கண்ணா. என்ன ஐயா நீங்க பெட்ரோல் ஒழிக்கிற
பெட்ரோல் இல்லை,
இனி அரசாங்கத்தை அடிச்சு கால் பண்ணி சொல்லணும்.
பெட்ரோல் இல்லையாமா?
பெட்ரோல் இல்லைன்றாங்க அவங்க.
அவர்தான் க்ளோஸ் பண்ண, அவர்தான் எங்க?
எல்லாரும்.
சே, அரைவாசி பெட்ரோலை கொண்டு ஒழிக்கானுகள். அவர் ஏசி போடுறது சரிதான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வாங்க வெடிக்கலாம். இப்போ நம்ம எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வீட்டடிக்கிட்ட வந்து நாங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம அந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பிரச்சனை பெரும் பிரச்சனை ஆகிட்டு இவன் உடனே கால் பண்ணி சொன்னான், கல்முனையில் பெட்ரோல் ஃப்ரீயாக கொடுக்காம ஓடி வாண்டி.
பச்சை போய்
ஏன்டா லைனில் நிற்கிறதுக்கு ஆள் இல்லைடே என்ன கூப்பிட்டவன். நாங்களும் டக்குன்னு தேடி தேடி வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பெட்ரோலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட களுவாஞ்சிக்குடி என்னடா களுவாஞ்சிக்குடியிலேருந்து இங்கே மட்டும், இங்கே கல்முனை மட்டும் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஃபுல்லாக லைனாக தான் நிற்கி ஃப்ரெண்ட்ஸ். பின்னரும் சரியாயிருமான்னு தெரியல. சரியாயினா கண்டிப்பாக உங்களுக்கு நான் எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனல் போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா பாவம் பெட்ரோல் நித்திர கொள்ளடா பாவம், நித்திர கொள்ளல.
நெத்ரோட ஒழுப்பி.
அவன் போய் பெட்ரோல் செட்டு லைனில் போய் நின்று ஏழாவது கட்டத்தில் 1 லிட்டர் பெட்ரோல் கூட வாங்கலாமே.
எனக்கு பெட்ரோல் வண்டி தந்தா என்னை பெட்ரோல்
என்னது ஒன்றும் கொடுக்கானுங்களா? அடுத்து பெட்ரோல் கூட பெட்ரோல் செட்டில் வச்சு போட்டு பெட்ரோல் அடிக்கானுங்களே.
டேய், பெட்ரோலை வச்சு போட்டு அடிக்காங்களா?
அப்புறம் என்ன செய்யறோம் நம்ம?
எந்த செட்டில்
எல்லா செட்டிலும் அப்படியே அடிக்கானுங்க. இப்போ
நெட்படி மேலே எப்படி இருக்கு?
அங்கே அடிப்படி சண்டையில் போய் நட்படி போன பக்கம் போத்தவளை அடிக்கானுங்களா போட்டு.
ஆ,
அங்கே ஒருத்தன் கேமை கட்டிட்டு தான் போயிட்டு அப்படி பெரிய சம்பவம் நடக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நான் சைக்கிள் எனக்கு எடுக்க போகிறேன்டா.
எல்லாமே என்னண்டு சைக்கிள் எனக்கு இருக்கு நண்பா, எனக்கும் ஓட தெரிவாதானே கண்டிப்பாக.
சைக்கிள் எனக்கு எடுக்க. ஓ, சீரியஸாக தரேன்.
எல்லாரும் வீட்டுக்கு ஒரு ஒரு சைக்கிளை, அப்போ கஷ்டம், நீ ஓட மாட்டே சைக்கிள்.
நீ தான் ஏற்றிட்டு போகிறேன்.
எல்லாரும் ஒரு வீட்டுக்கு சைக்கிள் வாங்கிறீங்க. நீ பழைய மாதிரி ஆரம்பிச்சாங்க போல். எப்படியும் நம்ம
இனி நீ கல்முனைக்கு வந்தா சைக்கிள் இல்லாமல் வருவேனா?
நான் தோணி எடுத்ததால் வருவேன்.
ம்.
முதல்ல தோணியோட தெரியுமா? இல்லை, தோணி ஓடுறது மேலே தோணி நிற்காண்டு.
முதல் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, நிறைய விஷயம் சொல்ல நினச்சேன். உங்கள் ஊரில் பெட்ரோல் நார்மலாக இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்களும் பெட்ரோல் அடிக்க வரணும். அதே மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, அடிக்க வரணும். பெட்ரோல் அப்டேட் பண்ணுங்கள். அதே மாதிரி லைனில் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இப்படி தான் பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா அந்த பக்கம் வரமாட்டோம் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு.
அப்படிதானே?
ஓ சரி, நான் சொன்னேனே உனக்கு கோல் எடுத்து டேய் கல்முனையில் அடிக்கலான்னு சொன்னேன் நான் தானே.
நீ சொல்லலை, நீ பொய் சொல்லலாம், நிறைய பொய் சொல்கிறான்.
நான் சொன்னேன் கல்முனையில்.
பாய், நாங்கள் இதை கட் பண்ணிட்டோம். கோட்டக்காலத்தில் நிற்கும். இப்போ கோட்டக்காலத்துலேருந்து அங்கே ஒரு பாலத்தை தாண்டி அங்கே ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. இந்த என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஃபுல்லாக வந்து லைன் ஆகிட்டு எல்லா இடமும். நம்மளோட ஊர்லேயும் ஃபுல் லைன் ஆகிட்டு அங்கே பெட்ரோல் இப்போ எடுக்கலாது. இப்போ கோட்டை இங்கே பக்கம் பெருசாக வந்து லைன் நிற்கிறல பாலத்துக்கு அங்கே இருக்கிற பெட்ரோல் செட்டில். பார்ப்போம், அங்கேயும் பார்த்துட்டு அப்படியே கல்முனை மருதமுனையும் பெட்ரோல் செட் என்ன மாதிரி நிலவரத்தை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உங்களோட ஊரில் இதே மாதிரி பெட்ரோல் பிரச்சனைகள் கிடந்தால் என்னென்ன ஊரில் லைனில் நிற்கிட்டு கொஞ்சம் கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் வந்து தெரியற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி பெட்ரோலுக்கு கொஞ்சம் நேரத்துடைய நண்பர்களை பார்த்தீங்கன்னா எடுத்துருவாங்க பக்கத்தில். அப்படி ஏன்னா இங்கே ஃபுல்லாக லைனாக தொடங்கிட்டுண்டா அதுக்கு பிறகு உங்களோட ஊரில் இருக்க பெட்ரோல் செட்டில் இருக்கிற பெட்ரோலும் டக்குன்னு பார்த்துருக்க முடிஞ்சிடும். ஆட்கள் தூரத்தில் இருந்தெல்லாம் வாங்குற மாதிரி வந்துடுவாங்க டக்கு டக்குண்டு. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சேர்த்து வச்சிங்கண்டா நல்ல. பழைய மாதிரி ஆகிட்டுண்டா கஷ்டம். அவசரத்துக்கு எல்லாம் எங்கேயும் போயிடல, ஹாஸ்பிட்டல் அது இது இன்னும் நல்லது கெட்டது கொண்டுக்குமே போயிடல. அது அதான் நானும் கொஞ்சம் நேரத்தோட பெட்ரோல் அடி கொண்டு வந்திருக்கேன். பார்ப்போம் என்ன மாதிரி தெரில. இன்றைக்கு பாருங்க, வாகனத்தையே காணல ரோட்ல. இப்படி நீங்க வாகனம் இல்லாம பார்த்துருங்களா? கொரோனா டைம்ல மட்டும் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன் பெரும்பாலும். அதுக்கு பிறகு இப்பதான் இப்படி கிடக்கு, லைன் இல்லாம ஒன்றுமே வெட்டையா இருக்கு அப்படியே. இப்படி நான் கடைசி முறை பார்த்ததே இல்லை. கொரோனாவுக்கு ஏதோ கொஞ்சம் வாகனம் ஓடுச்சு இங்கே, அதுக்குள்ளேயும் ஒருத்தன் ரேஸ் ஓடி வராங்க. உனக்கு பெட்ரோல் மிஞ்சிருக்கு இங்கே அடிச்சுக்கானு. பார்ப்போம். இந்த பெட்ரோல் செட்டில் பெட்ரோல் செட்டே திறக்கறல எப்பயுமே. இது என்ன நிலவரத்தில் இருக்குன்னு தெரியல. இங்கே அந்த இதில் பழைய படத்தில் அது ஒரு மியூசிக் கொண்டு வர மாதிரி தான் பிஜிஎம் ஒன்று போடணும். என்ன இப்படி லைனில் நிற்க வச்சு இந்த பெட்ரோல் செட்டு யாரும் பெருசாக கணக்கு எடுக்கிறல. இப்போ பாருங்க, இப்போ ஃபுல் லைன். அப்போ பைக்குக்கு அடிக்கலாமா ப்ரோ? பைக்குக்கு ஆட்டோ கொண்டு பூத்தி வச்சுக்கான பைக்கை பாரு எங்கே இருக்குண்டு. ஆமாம், எடா அப்படி
சும்மா நம்மட ஜனங்கள் சும்மா வேலை இல்லாம கிரௌட் ஆகிட்டு கிடக்கு.
ஃபுல்லாக ரோட் ஆகிட்டு இருக்கேனே. கல்முனை பக்கம் இதோட ரோடுண்ணே கொஞ்சம் கட் பண்ணு.
கிரௌடு கல்முனையில்.
அட பாவில, நமக்கும் ஒரு புள்ளி தான் காட்டுது பெட்ரோல். இடையில நம்ம ரோட்ல நிற்க போறோமோ தெரியல. நமக்கும் சம்பவம் நடக்க போதா நினைக்கிறேன். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கொஞ்சம் லைன் ஆயிட்டு மருதமனை என்ன நிலவரத்தில் இருக்குன்னு பார்ப்போம். அங்கேயும் அப்படின்ட்டா கொஞ்சம் கஷ்டம். அதுக்கப்புறம் கல்முனை என்ன பார்க்க தேவையில்ல ஃபுல்லாக. இடையில எங்கேயாச்சும் நம்ம பெட்ரோல் அடிக்கலாமான்னு கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். வாகனங்கள் குறைவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? சரியான குறைவாக இருக்குது, வாகனம் இல்லை. இங்கே இப்பயே கலன் பூலியெல்லாம் தூக்கிட்டு தூக்கிட்டு போகிறாங்க பெட்ரோல் அடிக்கிறதுக்கு.
சனம் பயந்துட்டு நினைக்கிறேன் பெரும்பாலும். ஏண்டா யுத்த சண்டை நடக்குதானே வெளிநாட்டு வழியே, அதெல்லாம் பார்த்தோன்னே பெட்ரோலை நிப்பாட்டிட்டாங்கன்னு பயந்துட்டு. இல்லை உண்மையாகவே பெட்ரோலை நீ எவ்வளோ தானா விஷயம் முடிஞ்சா பழைய மாதிரி நம்ம லைனில் நிற்கணுமா? இனி போனால் தான் தெரியும். போய் பார்த்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் எல்லாத்தையும். இப்படி விரைச்சோடி போய் கிடக்கு. இப்படி நீங்கள் இந்த ரோட்டை எந்த டைம்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அனாதையாக இருக்காது. பார்க்கும் போதெல்லாம் எவ்வளோ ஆட்கள் மக்கள் நடமாட்டம் இருந்து கொண்டிருக்கும். இது வந்து ஒரு எல்லா ஊர்களுக்கும் போகக்கூடிய ஒரு ரோட்டு ஒன்று, மெயின் ரோட்டு இது. ஆனால் இன்றைக்கு பாருங்க, வாகனங்களே பெரும்பாலும் இல்லை, இங்கே இல்லை. பஸ் ஒன்றே ஒன்று வருது. எனக்கு முன்னுக்கு வரேன்னா கொஞ்சம் கூட பெட்ரோல் வச்சுக்கார போல ஓவர்டேக் பண்ணி போகிறாரு என்னையே, மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி, நான் உங்களுக்கு அங்கால வந்து இல்லாத நீ அடுத்தது அப்டேட் பண்ணுறேன். ஏண்டா பெரிய நீலாவணைக்குள்ள வந்துட்டேன். இப்போ நம்ம நான் இடக்கடை ஊரில் காட்டலை, ஏன்னா நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்த இடம் தானே. சரி ஓகே, இப்போ தம்பி தானே இப்போ ஊரையும் அப்படியே சேர்த்து காட்டிடுவோண்டு. இப்போ நம்ம பெரிய நீலாவணையில் நிற்க கேருங்க. இந்த ரோட்டெல்லாம் எப்படி விரைச்சோடி போய் கிடக்கு. 24 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் வாகனங்கள் போய் கொண்டிருக்கிற இடம். இரவு நேரத்தில் கூட நேற்று கூட நான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு சனம் போய் கொண்டு இருந்தது. டேய் பாருங்க, திடீர் இப்போ நான் காலையில் கேள்விப்பட்டேன், செய்தியில் போட்டிருந்தாங்க பெட்ரோல் கொஞ்சம் இதாகிட்டு லைனில் நிற்காங்கண்டு. பரவ பார்த்தா இங்கேயும் இதாகிட்டு என்னத்தில் முடிய போகுதுன்னு தெரில. கண்டிப்பாக நிறைய பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்க நினைக்கேன். பார்த்தா கண்டிப்பாக உங்கள் உங்கள் ஊர்லேயும் எங்கே இந்த பெட்ரோல் பிரச்சனை இருக்குன்னு கீழே போடுங்க. இல்லை பெட்ரோல் எடுக்கலாமாண்டா கூட கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்து எடுப்போம், இல்லாட்டிக்கு வேறு வேறு நிறைய நண்பர்கள் வந்து எடுப்பாங்க. பெட்ரோலை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா இங்கே லைனில் நிற்கல. அது அடிக்கிற வெயிலுக்கு மக்கள்லாம் உண்மையாக தவிச்சு போய் நிற்குது பாவம். அடிக்கிற வெயிலுக்குலாம் எவ்வளோ பேர் இந்த புள்ளக்குட்டியோட நின்று அவங்க பார்த்தீங்கன்னா அவர்த்த எங்கள் ஊர் பக்கம் அவர்த்தையும் தான் கடும் லைன் ஆகிட்டு அவர்த்த கலாஞ்சலி பெட்ரோல் ஷாப் ஃபுல்லாக லைன். இப்போ நம்ம இப்போ மருதமனைக்கெல்லாம் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பெரிய நீலாவணையை தாண்டுவோம் ஃபஸ்ட்டு. இன்றைக்கு மட்டும்தான் வாகன நெரிசல் இல்லாமல் அழகாக போய்கிட்டு இருக்கு. இல்லாட்டிக்கு இந்த ரோட்டு வழியே போகவே இயலாது. ஒரு காலம் மறுக்காலம் தெரியும். இன்றைக்கு ஒருத்தர் இங்கே ஆக்கலை. சார் இது தெரிஞ்சு நம்ம நேரத்துடைய பெட்ரோல் அடிச்சுக்கலாமே. மிஸ் பண்ணிட்டோமே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிட்டோம். என்ன நம்மட சீதேவி முக்குறான் கடந்து. இவனை நிற்க போறானோ ஒரு வேலை. இவன் நின்றா நம்ம கரைச்சல் அப்புறம் இதுக்கு இதை தள்ளிட்டு போகிறது ஒரு பைக்கை கொண்டு வரணும் அங்கேருந்து.
ஸ்கூல் வர்ற டைம் இப்போ எவ்வளோ வாடம் வருதும் என் காணலையே. நேரம் சரியா 1:34 ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமெல்லாம் எப்படி இருக்காது தெரியுமா? சரியான வாகனங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஸ்கூல் பிள்ளைகளை ஏற்றுறதுக்கு அது இருக்குண்டி ஒருத்தரையும் காணல. இங்கே பாருங்க, மருதமுனைக்குள்ள போக போகிறேன் இப்போ. இப்படி எப்பயாச்சும் நீங்கள் கண்டிருக்கீங்களா? இப்படி ஒரு காலமாக நம்ம விரைச்சோடி போய் கண்டதே இல்லை. இங்கே பாருங்க. சரி, கதை முடிச்சு விட்டீங்க போங்க. இங்கே சிக்னலை போடுறோம் இங்கே எவ்வளோ சிக்னல் போடாதீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன ஆட்டோவில் லைனாக கிடக்கு இங்கே. சரி, பழைய மாதிரி auto line, bike line, auto line. இங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாக லைன் ஆகிட்டு. சரி, இனி விடிய விடிய கொஞ்சம் படுத்து நித்திரையை கொள்ளணும் போல. இந்த நடுவையில் எப்படித்தான் இந்த பெட்ரோல் அடிக்க போகிறாங்கடா எனக்கு என்ன தெரியும்?
அப்படி பெட்ரோல் அடிக்க தேவையில்லை எனக்கு.
ஆ, நான் அடிக்கமா, நான் வீட்டை படுத்து நித்திர கொள்ளுவேன் பேசாம.
அப்படி பெட்ரோல்லாம் அடிக்க மாட்டேன்.
அங்காலும் ஒரு லைன் வருது. என்னடா அந்த லைனில் போட்டு பெட்ரோல் அடிப்போமா? எது அது எவ்வளோ மட்டும் போகுது அது?
தேவையில்லை, வாங்க விட்டோம்.
ஆ, இங்கே இருக்கு. இது ஃபுல்லாக போலீஸ் பாதுகாப்போட பார்த்தீங்களா பெட்ரோல் அடிக்காங்க. வடிய வடிச்சு வளைச்சு அடு ப்ரோ நீ. இங்கே இருங்க, எவ்வளோ லைன்.
போலீஸ்காரர் நிற்கிறாங்க, ஹெல்மெட்.
போலீஸ்காரர் நிற்காரு, அவர் ஹெல்மெட் இல்லாமல் போகிறாரு, பயம் இல்லாமல். It's okay. சரி வாங்க, மருதமனையில் பெட்ரோல் அடிக்கல. அது இங்கே இந்த நிலைமைண்டா கல்முனையில் 2-3 பெட்ரோல் செட் இருக்குது பக்கத்து பக்கத்துலேயே. சரியா, அதுக்குள்ளே பார்ப்போம். இவ்வாறு மருதமுனையில் வாகனத்தை காணவே இல்லை. அப்படியே உங்களுக்கு ஊரையும் பார்த்த மாதிரி இருக்கும், ஊர்ல நிலவரத்தையும் பாருங்க. அப்படியே பெரும்பாலும் இந்த பெட்ரோல் பிரச்சனை வருமா வராதான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரியல. ஆனால் நம்மளோட சனம் இங்கே நடு ரோட்டில் ஆட்டோ வச்சு உடனே சரியான இருந்து கம்மா அவனெல்லாம் காலை பத்து ரெண்டு கொடுத்து கொடுத்து அனுப்பு நல்லா இருக்கும். போலீஸ்காரர்கள் பார்த்து நீங்கள் நடுவில் ரோட்டில் வச்சு யாரும் ஆட்டோ வச்சு காய்ச்சி கொண்டு இருக்கலாமா? பின்னுக்கு வாகனம் அதெல்லாம் பார்க்குறதே இல்லை. இங்கேயே இவ்வளோ மோசமாயிட்டுனா இப்போ அங்கால என்ன நிலைமையே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, இப்போ எனக்கு ஒரு பயம் என்னண்டா, நம்மளோட பைக்கில் பெட்ரோல் இல்லை, ஒரு நம்ம உருட்டிடுவோமோ என்ற ஒரு பயம் இருக்கு.
நம்ம ஊருட்ட வர்றோம்.
ஆனால் சீதேவி கொண்டு போய் சேர்த்துரும். பார்த்து நான் பெட்ரோல் இருக்கு ஓரளவுக்கு பார்ப்போம்.
எவ்வளோ வாகனங்கள் தெரிஞ்ச ரோட்டு இதெல்லாம். இப்போ பெரும்ப ஒரு வாகனத்தின் பெருசாக காணல, ஒன்று ரெண்டு பைக்கு மட்டும் ஓடுது. இதுக்கெல்லாம் ஓட இயலா. 58 கோன் அடித்தாலும் சைட் ஆக மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஊர் பக்கம் வந்து பெட்ரோலுகள் நார்மலாக எடுக்கலாமண்டா அந்த ஊரை மென்ஷன் பண்ணி கண்டிப்பாக கொமெண்ட் போட்டிங்கன்னா தெரிஞ்சாக்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும். அவங்க வந்து அங்கே பெட்ரோல்களை பெற்றுக்கொள்ளலாம், வந்து அடித்து எடுத்துகிட்டு அவங்களோட பாட்டுக்கு போயிடுவாங்க. இல்லை உங்களோட ஊர்லேயும் இப்படி தான் பெட்ரோல் பிரச்சனை இருந்தால் கூட எங்களோட ஊர்லேயும் பெட்ரோல் இதான் ப்ரோ பிரச்சனைன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுவும் நிறைய பேருக்கு சேரும். வேண்டா நிறைய பேர் இந்த கிராமங்களுக்கு போனால் எடுக்கலாம். இப்போ என் நண்பன் கூட ரஜிஷை பற்றி சொன்னால், இப்போ ஆத்துக்காங்கால போனால் பெட்ரோல் எடுக்கலாம் ஜீன்தான். அப்போ அப்படி ஒரு நுணுக்கம் தெரியும் தானே, இப்போ அங்கால பக்கம் போனால் டக்குன்னு எடுத்துடலாம் பெட்ரோல்ட்டு. பெரும்பாலும் ஆட்கள் அங்கே இருக்க மாட்டாங்கன்ட்டு. அதே மாதிரி அவங்களோட ஊர் பக்கம் போனீங்கன்னா பெட்ரோல் டக்குன்னு எடுத்துக்கொள்ள மாதிரி இடங்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். நாங்களும் வந்து பெட்ரோல் இப்போ நம்மளும் பெட்ரோல் இல்லை. இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா பாண்டிருப்புக்கு வந்துட்டோம். பிஸி ரோடு தான், ஆனால் இப்போ சும்மா எம்டியாக கிடக்கு. என்ன இது மட்டும் ஆட்டோ இன்னைக்கு லைன் ஆகிட்டோ. பெரும்பாலும் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே கூடுதலாக ஒரு லைன் ஒன்று வந்து இருக்கும் என்ற கணிப்பீடு சரியாக இருந்தா. ஏண்டா இங்கே பெட்ரோல் நம்ம ஒரு அண்ணன் பைக்கை உருட்டி வாராரு. சரி கதை முடிஞ்சோ. லைனில் நின்றா மட்டும் தான் பெட்ரோல் அடிக்கலாம் போல. என்ன ஒரு புள்ளி காட்டின பைக்கு நம்ம ரெண்டு புள்ளி காட்டுது. அண்ணன் இருக்கார் போல. ஸ்கூல் விடுற டைம் வந்து பிள்ளைகள் இப்போ எப்படி தான் போப்புறாங்க இல்லை. ஏன்னா நிறைய ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா லைனில் நிற்கி, இல்லாட்டி உள்ள வாகனத்தை நிற்கும், கணக்காக வாகனம் நிற்கும். இடத்த வாகனத்தை பெருசாக காணலை. இங்கே மூளை இல்லைடா அவனுக்கு, பிடிச்சி முதுகுல ரெண்டு போட்டு அனுப்பணும். படியா அந்த பிள்ளைகள் போயிட்டு அதுக்கு போகிற போது நடந்து அந்த ஒரு கெத்து காட்டுற அந்த ஸ்டைலாம் என்ன மூளையோ தெரியல. நல்லா லொரிக்காரன் பிடிச்சி ஏற்றிட்டாண்டா சரி. எவ்வளோ நேரம் அந்த பிள்ளைய போய் பார்த்தியா மாறினவோ?
அது ஒரே கிட்ட வந்தது தான் மாறணும் அதுக்குள்ள.
அது லொரிக்காரில் பிள்ளை இல்லை. நல்லா நம்ம வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அவரது அடிக்கிற பொடி நல்ல அவரது முக்கியம் ஒரு பெரிய கிடையாது நின்று அவரதை வழி நடத்தணும். அதுவும் இல்லை இங்கே. அதுவும் சும்மா லொரி எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருப்பார். அவர் எங்கே போக வேண்டிய வேலையில் இருக்கும். மற்ற பிள்ளைகளுக்கு வழியை விட்டுட்டு தான் நின்று அவர் போய் முடிய அவர் எடுக்க ஸ்டார்ட் பண்ணி போக மூவ் ஆக டக்குன்னு க்ரோஸ் ஆகிறார் ஆள். நின்று க்ரோஸ் டக்குன்னு ஓனாலும் பரவாயில்ல, மெதுவாக நடந்து அங்கே போய் கையை தட்டி ஒரு சிரிப்பு. எனக்கே விசரலும் போது ஓனனுக்கு எப்படி நினைப்பிக்கும்.
இதுதான் பாண்டு தியேட்டர் ஜிகே. அதை தாண்டி நம்ம க்ளோஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். Right, okay. இப்போ இதில் நிலவரம் இப்போ தெரியும். சரியாக நம்ம கல்முனைக்குள்ளே வந்து என்ட்ரி ஆக போகிறோம். இந்த முன்னுக்கு தெரியுதா கல்முனை போட்டு தெரியுதா? இது முன்னுக்கு என்ட்ரி ஆக போகிறோம். Right, okay. நம்ம இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கல்முனைக்குள்ளே வந்துட்டோம். வந்த உடனே போடுங்க அப்படியே. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கல்முனைக்குள்ளே வந்துட்டோம். கல்முனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவரத்த ஒரு பெட்ரோல் ஷர்ட், அங்கால ஒரு பெட்ரோல் ஷர்ட், அதுக்கு அங்கால பெட்ரோல், கிட்டத்தட்ட 3 பெட்ரோல் ஷர்ட் இருக்கு. அவரத்த மூன்றுலேயும் எப்படி ஆட்கள் இருக்கான்னு பார்ப்போம். நம்ம அடிக்க முடியுமா இல்லை என்னமான்னு கொஞ்சம் பார்ப்போம். ஸ்கூல் ஒரு டைம், அந்த டைம்லேருந்து உள்ள வானத்தில் போகிறதே கஷ்டம். ஏதோ சிம்பிளாக போய்கிட்டு இருக்கோம். நாளைக்கு ஃபுல்லாக இதாக ப்ரோ. இந்த காருக்கார தலைவரால் தானே லேட்டாக நினைப்பேன். ஏய் நில், உருட்டி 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 என்னத்திர உருட்டி வந்த பாரு. கட் பண்ணு. ஓ my God, அங்கால பக்கம் தான் ஃபுல்லாக இதாக தெரியுது. இந்த பேன் மறைக்குது பாப்போம். பெட்ரோல் லைன் தான் இருக்கு எனக்கு. சரியான டிராஃபிக்காக இருக்குது அவடத்தை முன்னுக்கு. ஓ அதே தான். பைக்குக்கு எடுக்கலாமா பாரு. இந்த பைக் அடிச்சுட்டு வரான் தானே.
பைக் வந்தா பைக் தான் கூட காட்டுறோம்.
எங்கே எங்கடா பைக் லைன் இருக்கு? அந்த அப்படி போகுதுனே. சரி, இவரத்தையும் கொஞ்சம் ஃபுல்லாகிட்டு அவரத்த ஒரு லைனை பார்ப்போம். இந்த இடத்துல பெட்ரோல் அடிக்கலை ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகிட்டு. சாய்ந்த மரத்துக்கு போகலாம் தான். நம்மளோட பெட்ரோல் கொஞ்சம் பிரச்சனையாக தான் கல பக்கம் வண்டியை கிறுக்கல அது.
ரெண்டு கிழமைக்கு நான் மட்டும்
ம் அவர்த்த அடிக்கலாமா பெட்ரோல் ஒரு நம்ம அவர்த்த இங்கே? ஓ இன்னும் கொஞ்சம் அப்படியே எங்களை விட்டுட்டே போட்டுக்கலாம். என்னடா என்ன ஆமிக்காரன் கல்யாணம் எடுத்து போகிறாங்க பெட்ரோல் அடிக்க. என்ன இந்த பெட்ரோல் செட்டில் ஆட்கள் இருப்பாங்களா? சனத்தை சத்தத்தை காணல. ஏதாச்சும் ஒரு பெட்ரோல் செட்டில் போய் நம்ம பெட்ரோல் அடிக்கணும்.
ஒரு லைன் அங்கால
இல்லை பைக் அழகாக தானே போகுது, விட்டு பார்ப்போம். அடிக்கலாம்னு நினைக்கிறேன். நார்மல் ஆகுது நினைக்கிறேன். பெரும்பாலும் பெட்ரோல் முடிஞ்சா
இங்கே அடிக்கலாம்
Petrol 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 முடிஞ்சாண்டா? Petrol petrol முடிஞ்சா?
அடிச்சு முடிஞ்சு.
அடிச்சு முடிஞ்சனே, அடிக்க மாட்டாங்களா நீ?
எந்த இடையில அடிப்பான் எங்க?
ஆரம்பிச்சிட்டாங்க பழைய மாதிரினே. சரி, நீ நிப்பா, நீ ஆக்களை பிடிக்கல அது. சரியா, இங்கே நீ பெட்ரோல் அடிக்கலை. முதல்ல அப்படி தான் ஒருத்தர் பிரச்சனை போட்டுட்டு போனேன் நான். பெட்ரோல் இருந்து பெட்ரோல் அடிச்சு தரலடா. வாங்கலை நீங்கள். ரைட், இவர்த்த நீ பெட்ரோல் அடிக்கல. அது இவர்த்த ஒரு பெட்ரோல் செட் இருக்குது, அது என்ன நிலை வந்து பார்ப்போம்.
இழுத்து போட்டு போட்டாங்க.
அந்த அடிச்சு கொடுக்காங்க, டீசல் அடிக்காங்க. இங்கே இங்கே குறுக்கால போனது இதில் என்னத்துக்கு வருதுன்னு தெரியல. தூக்கி போட்டது குத்து குத்துன்னு சிக்னல் இல்லை ஒன்றும் போல.
சரி, போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. என்ன ஐயா நீங்க பெட்ரோல் ஒழிக்கிற இந்த இனி அரசாங்கத்தை அடிச்சு கால் பண்ணி சொல்லணும்.
பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் இல்லையாமா?
என்ன பெட்ரோல் இல்லைன்றாங்க அவங்க.
அவர்தான் க்ளோஸ் பண்ண, இவர்தான் எங்க
செஞ்ச எல்லாரும் சேர்ந்து ஒழிக்கிறாங்க. என்னய்யா இது என்ன?
பார்ப்போம். மக்களே கொந்தளிச்சிட்டாங்க பாத்தீங்கன்னு. அண்ணனை கருப்பாயிட்டார் அவரு. சே, அரைவாசியை பெட்ரோலை கொண்டு ஒழிக்கானுகள். அவர் ஏசி போடுறது சரிதான். அவரை கொஞ்சம் கட்ட
100 லிட்டர் வந்து நம்ம ரேட்டு அடிக்காங்க, நம்ம ரேட்டை பதுக்கி வைக்காங்க.
அவங்களை ஆக்களுக்கு அடிச்சு கொடுக்குறடா, தெரிஞ்சாக்களுக்கு அடிச்சு கொடுக்குற, அதான் பிரச்சனை. இங்கே இவர் தான் பெட்ரோல் அடிச்சா போயிட்டு விஷயம் முடிஞ்சாடா, போயிடுவானு தானடா பழைய மாதிரி. இங்கே பெட்ரோல் இல்லையா? இவ்வளோ எத்தனை பெரிய பெட்ரோல் செட்டில் பெட்ரோல் இல்லையா? இந்த பெட்ரோல் நம்ம எங்கே போகிறப்ப? ஐயோ ஐயோ. சரி வாங்க, நட்பட்டி முனைகளை வியாபம் என்ன விளக்கண்டு. நான் இப்போ நேரடியாக மக்களோட அந்த நிலவரத்தை தான் உங்களுக்கு நான் அப்படியே போட்டுருக்கு. மக்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த அண்ணன் கொதிச்சு போறாரு. அவரோட நிறைய விஷயங்களை வந்து இதில் அப்டேட் பண்ண முடியாது. அவர் அப்படி ஏசிட்டு போவாங்க போலீஸுக்குள்ள வந்து. உண்மையாக பார்க்க போனால் போலீஸ்காரங்களை கூட்டிகிட்டு வந்து பெட்ரோல் கல்யாணம் செக் பண்ணி பார்க்கணும் இருக்கா. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு ஃபஸ்ட்டு தெரியலடா. அவர்த்தோட பெட்ரோல் சொல்லிக்கல, அவர் அங்கே பெட்ரோல் அடிக்கலாம் முதல்ல. என்ன இதுக்கு போகிறது மன்று போகிற வழி.
அதுக்குள்ள பெண் அங்கே லைன் அடிக்க முடியும். ஏன்னா அந்த ஏரியாவுக்கு அது மட்டும் தான் பெற்ற சட்டு.
ஓ அது மட்டும் அங்கே ஆக்கள் குறைவு தானே.
அப்போ அஞ்சு போய் பார்க்கணும் வெள்ளாவளிக்குள்ள.
வெள்ளாவளிக்கு போகிறதுக்கு நமக்கு வீட்டை போகிறதுக்கு பெட்ரோல் இருக்காது. இல்லை நீ வெள்ளாவளி போகிற கடை காய்க்க வீட்டை போகிறதுக்கு ஃபர்ஸ்ட்டு போதும். அதில்ல நான் நம்பி வந்த கல்முனை ஆச்சு பார்த்து அடிக்கலாம் வண்டி 2-3 பெட்ரோல் சேர்த்து அங்கேயும் வச்சிருக்காங்களா வைக்கலையே அதில் ஏற்கனவே கடுப்பில் போகிறாரு.
வாகனம் வருதா வரலையா அதொன்றும் பார்க்கல.
ஒரே வெட்டு தான் இதுதான். முதல்ல இவங்களுக்கெல்லாம் திரும்பி இந்த லைசன் போட்டு எடுக்கணும். லைசன் எல்லாத்தையும் பறிச்சு வைக்கணும் வீட்டு. ஒன்றையும் பார்க்கறதுல வந்து வரதுல ஒரு ஏற்றி விடுறோம் அப்படி உள்ளுக்குள்ள முழு பேர் லைசனை பறிச்சு பறிச்சு தூக்கி வைக்கணும். ஒரு சரிப்பட்டு வராது. என்னடா இது பெட்ரோல் இல்லை பெட்ரோல் இல்லைன்னு துரத்துறான ஒரு பக்கம். பின்னரம் வந்தால் இதோட பெரிய முஸ்பதியெல்லாம் பார்க்கலாம். ஒரு அடிபுடி கேஸில் அலும்பு நினைக்கிறேன். இங்கே இது இல்லை அந்த பெட்ரோலுக்கு இழுத்துட்டு போகிற பெட்ரோல் காணுமேடா. அப்போ எங்கேயோ டக்குன்னு அடி கொடுக்காத போல பெட்ரோல் அதான் இழுத்து போகிறாங்க. முழு பேர் இருக்காது. இங்கே அக்கா அக்கா வேணாம் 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 சிக்னலை போடுங்க அக்கா. முதல்
ஆமாம், போத்தலோட
போத்தல வெட்டானா சிக்னலை போடலை கடைசி மட்டும். என்னத்த நான் கதைக்க எங்க இருந்துடா வாரீங்க? ஓட்டை பண்ண சிக்னலை போடுங்கடா. யாரா அடிங்களா? நம்ம மட்டும் தான் ரூல்ஸு. எப்படி ஸ்கூல் பிள்ளைல ஏற்றிட்டு வெட்ட பாத்தியாடா? டேய் இந்த ரூல்ஸை நாங்க மட்டும் தான் கடைபிடிக்கும், ஒருத்தர் கடைபிடிக்க மாட்டீங்களாடா கேள.
அப்படி பிடிச்சி வச்சு போடுற மாட்டேன் ரெண்டு பேர் தான்.
என்னடா அவனுக்கு செய்யறானே இறந்து ஸ்கூல் பிள்ளை ஏற்றிட்டு வெட்டின வெட்ட பாத்தியா?
அவன் சாகுறான், அவன் தனியாக சாகுறானேடா.
புள்ளை சின்ன பிள்ளைகளுக்கு வெட்டின வெட்ட பாரு. சத்தியமா கீழே விழுந்திருந்தா போட்டு புரட்டி கொடுத்துருப்பேன். சின்ன பிள்ளைகளுக்கு நடந்திருந்தா.
சரி, முன்ன போலீஸ்காரன் போகிறான் ஆட்டோவில். அதுக்கு முன்னே ஹெல்மெட் இல்லாமல் போகிறான்.
எங்க
முன்ன ஹெல்மெட் இல்லாமல் போகிறான், அதில் ஆட்டோவில் போலீஸ்காரன்.
அது நம்மள ஊர்ல நம்ம படிப்பாங்க தெரியாது எனக்கு புதுசா அதெல்லாம். திரும்பி திரும்பி கேட்க என்னடே ஏ வா என்னோட சும்மாவா? நம்ம ஊர்ல லைசன்ஸ் இருந்தாலே குடிச்சிருக்க குடிக்கலன்னு கேட்டு பிடிக்கானே. இவன் சைட்டும் கொடுக்க மாட்டாரு தானும் கரெக்டாக எனக்கு சூட்டி பேப்பில் தான் நிறைய பிரச்சனை. இங்கே ஃபுல் லைன் பைக்கு அடிக்கலாம் பாவம். என்ன டீசல் லைன் ஆயிட்டா
பைக் இருந்தா ப்ரோ லைனில் அடிக்க முடியல சண்டை.
ப்ரோ? போயிட்டு வரதை எடுத்து வா.
உங்களுக்கு கண்ணுக்கு கிடைச்சிக்கிறேன். பார்த்து நம்மளுக்கு கட் பண்ணி போட்டு
இங்கே தங்க ஒரு ஃபோட்டோ எடுப்போம். அஞ்சாறு ஃபோட்டோ நம்மளோட அந்த 16 சைஸை போட்டு ஃபோட்டோ எடு. எடுக்கிறியா? சரியா போ நம்ம ப்ரோ. சரியா போ அப்படியே. சப்பா அடிபடி கேஸ் எல்லாரும் இதுக்கு சண்டை ஃபயர். சரி வாங்க நம்ம நண்பனை போய் அப்படியே மீட் பண்ணுவோம். சரி இதோட நம்ம இந்த வீடியோ முடிப்போம். பின்னேறதுக்கு பார்ப்போம். பேரு பெட்ரோல் சரியா நார்மல் ஆகிட்டுண்டா அதையும் நான் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்டா. பரவாயில்ல, நீங்கள் அதை யோசிக்க கூடாது. இதை மட்டும் எடுத்தவொடனே வீடியோ வந்து பெட்ரோல் சரியான பிறகு எடுக்க வேண்டிய. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட இந்த வீடியோ முடிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
என்ன சிரிப்புடாது.
இல்லை இல்லை, உண்மையான நிலைமையை ஜோசித்து சும்மா படுத்தான ஒழுப்பிட்டு வந்து ஏத்தால நிப்பாட்டி போட்டு இன்டர்வியூ எடுத்தா நான் என்ன செய்கிறேன்?
Thank you for வாட்சிங். இன்டர்வியூ இருக்காங்க கேட்க தான் வேணும்.
அரையும் குறையுமா இப்போ
அதில் வீட்டை வந்ததுக்கு ஒரு பச்சை தண்ணியை கொண்டு கேட்டு நான் தண்ணி எடுத்து வர குடிப்பேன், அதை கூட எடுத்து வரல.
தண்ணியை கொடுக்கலாம், பச்சை தண்ணியில் எங்கள்கிட்ட இல்லை, பச்சை கலரில் நாங்கள் விட்ட தண்ணி இல்லை.
பெரிய காமெடி அடிக்கிறேன், சிரிக்க யாரும் இல்லை. உனக்கு டினேஷன் தான்டா. சரி
அவர் வீடியோ சத்தம் போடாத வா தண்ணி
ரேட்டு வேறு பாலை கட்ட இடத்துல ரஜிஷ் லண்டன் போயிட்டானா உண்டு போட்டிருக்காரு. லண்டன் கிட்ட போப்பிரியோ தெரியல சொல்லாகல. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு விளக்கமாக சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஊரில் பெட்ரோல் நார்மலாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு எடுத்துக்கொள்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு எடுத்துக்கொள்கிற மாதிரி இருக்கும். இல்லை பெட்ரோல் லைன் பெட்ரோல் உனக்கு இல்லை லீட்டர், உனக்கு இல்லை லீட்டர் உனக்கு தான்.
எனக்கு ஒரு லீட்டரா
அதே மாதிரி லைனில் இருந்தாலும் சொல்லிடுங்க, அந்த பக்கம் நாங்கள் வர மாட்டோம், டீ கூட பார்க்க மாட்டோம். ம்.
அங்கே கடலில் என்னடா?